கர்த்தரும் அருமை இரட்சகரும் அருள்நாதருமாகிய கிறிஸ்து பெருமானிடமிருந்து கிருபையும் சமாதானமும் நல் பேராசீர்வாதம் நம் அனைவருக்கும், குறிப்பாக இந்த அற்புதமான ஓய்வு நாளிலே ஆண்டவருடைய திருவீட்டிலே வீற்றிருக்கிற நம் ஒவ்வொருவருக்கும் மிகுதியாய் உண்டாவதாக. ஆமென். சில நிமிடங்கள் சிந்தனைக்காக முன்பு வாசிக்க கேட்ட பழைய ஏற்பாட்டின் பகுதியை உங்களுக்கு முன்பாக நான் வைக்க ஆசிக்கின்றேன். 1 சாமுவேலின் புஸ்தகம் 1வது அதிகாரம் 21வது வசனத்திலிருந்து 28வது வசனம் முடிய. அதிலே காலத்தின் அருமையை கருதி 27வது வசனத்தையும் 28வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். இந்த பிள்ளைக்காக விண்ணப்பம் பண்ணினேன், நான் கர்த்தரிடத்தில் கேட்ட என் விண்ணப்பத்தின்படி எனக்கு கட்டளையிட்டார். ஆகையால் அவன் கர்த்தருக்கென்று கேட்கப்பட்டபடியினால் அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் அவனை கர்த்தருக்கென்றே ஒப்பு கொடுக்கிறேன் என்றாள். அவன் அங்கே கர்த்தரை பணிந்து கொண்டான். கண்களை மூடுவோம். ஆண்டவரை நோக்கி பார்த்து நாம் ஜெபிப்போம். வெறுமையான பாத்திரம் நான் வெறுத்து தள்ளாமலே நிரம்பி வழியும் பாத்திரமாய் விளங்கச் செய்யுமே. வேதத்தில் காணும் பாத்திரமெல்லாம் இயேசுவை போற்றிடுதே. என்னையும் அவ்வித பாத்திரமாய் வனைந்து கொள்ளுமே. குயவனே குயவனே படைப்பின் காரணனே, களிமண்ணானே என்னையுமே கண்ணோக்கி பார்த்திடுமே.
அன்பின் பரலோக கர்த்தாவே, பிரச்சனை நிறைந்த, வியாதிகள் நிறைந்த, போராட்டமும் துன்பமும் நிறைந்த, நெருக்கடிகள் மிகுந்த உலகத்திலே வாழ்கிற உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் ஆண்டவருடைய இந்த பாத்திரங்களாக உம்முடைய சமூகத்திலே நாங்கள் வீற்றிருக்கிறோம். உம்முடைய வசனங்களை கொண்டு எங்களை உருவாக்கும். உமக்கேற்ற பாண்டங்களாய், உமக்கேற்ற பாத்திரங்களாய் எங்களை நீர் வரைந்து கொள்ளும். இரட்சகர் இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த எங்கள் நல்ல கர்த்தாவே, ஆமென். கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பானவர்களே, இன்றைக்கு குறிப்பாக தமிழ்நாட்டிலே எடுத்துக்கொண்டால் ஏராளமான கருத்தரிப்பு மையங்கள், குழந்தைகள் இல்லாத தம்பதியினருக்கான சிறப்பு ஆஸ்பத்திரிகள் புற்றீசல் போல ஆங்காங்கே வந்து கொண்டிருக்கிறது. அப்படி என்று சொன்னால் இன்றைக்கு மக்கள் குழந்தைக்காக எந்த அளவுக்கு ஏக்கத்தோடு இருக்கிறார்கள், குழந்தை வரத்துக்காக எதையும் செய்யலாம் என்ற நிலைக்கு வந்திருக்கிறார்கள் என்பதனுடைய வெளிப்பாடுகள் தான் இது. அண்மையிலே ஒரு பத்திரிகை செய்தி ஒன்றை நான் படித்தேன். அருமையான ஒரு தம்பதியினர், குழந்தை பாக்கியம் இல்லை, குடும்பத்தினர் நெருக்கடி கொடுக்கிறார்கள், ஊர் மக்கள் நெருக்கடி கொடுக்கிறார்கள். அது விவரிக்க வேண்டிய அவசியம் இல்லை, நம் அனைவருக்கும் நன்றாக தெரியும். சரி, இந்த நிலையிலிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்ள அந்த பெண்மணி ஒரு ஐடியா செய்கிறார். என்ன ஐடியா என்று சொன்னால், வயிற்றுல துணியை வைத்து கட்டி தன்னை ஒரு கர்ப்பிணி போல வெளிப்படுத்துகிறார். நான் இப்போது கர்ப்பிணியாயிருக்கிறேன், கர்ப்பிணியாயிருக்கிறேன் அப்படி என்று அவள் தன்னை ஊருக்கு வெளிப்படுத்துகிறார், உலகத்துக்கு வெளிப்படுத்துகிறார். எப்படியாவது 10 மாசம் ஆகும் போது குழந்தையை பெற்றெடுக்க வேண்டும். அந்த காலம் நாட்கள் நெருங்கி வர வர இதுவரையிலும் மக்களை ஏமாத்தி விட்டோம், அழுத்தங்கள் தான் காரணம், இனி என்ன பண்ணுவது, இனி குழந்தை வேண்டும். அதற்காக அந்த பெண்மணி இன்னொரு தந்திரத்தை செய்கிறார். தன்னுடைய காலம் கனிந்து வருகிறது என்று தெரிந்த உடனே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல போய் அப்போது பிறந்த ஒரு குழந்தையை திருடுகிறார்.
திருட்டுல சரியாக அவள் மாட்டிக்கொண்டாள். அது பத்திரிகையிலே வருகிறது. அப்போது இந்த நிலைக்கு ஒரு சாதாரண குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி இந்த நிலைக்கு தள்ளிவிட்டது எது? அப்போ ஊரினுடைய அழுத்தம், குடும்பத்தாருடைய அழுத்தம். அதே போலதான் இந்த அன்னாள், இன்றைக்கு வாசித்து கேட்ட திருமறை பகுதியிலே அன்னாள் என்ற ஒரு பெண்மணியை குறித்து பார்க்கிறோம். அவளும் குழந்தை வரத்திற்காக ஏங்கி துடித்துக் கொண்டிருக்கிறாள். குடும்பத்தாருடைய அழுத்தங்கள் மிக மிக அதிகமாக இருக்கிறது. ஆகையினால் அவள் இனி வேற வழி இல்லை அப்படி என்று கடைசியாக தன்னுடைய பாரத்தை, தன்னுடைய வேதனையை இறக்கி வைக்க அவள் தெரிந்து கொண்ட இடம் எதுவென்று சொன்னால் கடவுளுடைய சந்நிதிதான், கடவுளுடைய சமூகம். அதன்படியே ஆண்டவருடைய ஆலயத்திலே வந்து அவள் கண்ணீரோடு ஜெபிக்கிறாள். அங்கே இருந்த ஆசாரியன் இவள் ஏதோ போதையிலே இருக்கிறாள் என்று நினைக்கக்கூடிய அளவுக்கு அவள் வியாகுலத்தோடு ஜெபித்தாள். கடைசியாக கடவுள் அவர்களை, அந்த அன்னாளை கண்ணோக்கினார். அவள் கற்பந்தரித்தார், ஒரு குழந்தை பிறக்கிறது. அதற்கு பிறகு, குழந்தை பெற்ற பிறகு அன்னாள் எப்படிப்பட்டவளாக இருந்தாள் என்பதைத்தான் இந்த நாளுக்குரிய சிந்தனைக்குரிய பகுதி மிக மிக அருமையாக நமக்கு தெளிவுபடுத்துகிறது. நம்மளே அநேகர் அப்படிதான். நம்ம அநேகர் எப்படி இருப்போம் என்று சொன்னால், தேவை நமக்கு வாழ்க்கையில் நெருக்கடிகள் முற்றுகின்ற போது கடவுளுடைய சமூகத்தை தேடுவோம். வியாதியின் போது ஆண்டவருடைய சமூகத்தை தேடுவோம். ஆனால் அந்த தேவைகளும் காரியங்களும் சந்திக்கப்பட்ட பிறகு அல்லது பிரச்சனைகள் நம்முடைய வாழ்க்கையை விட்டு அகன்ற பிறகு ஆலயத்து கடவுளையும் மறந்து விடுவோம், ஆலயத்தையும் மறந்து விடுவோம், செய்த பொருத்தனையையும் மறந்து விடுவோம். பாருங்கள், அன்னாள் எப்படி ஜெபித்தாள் என்று சொன்னால், ஆண்டவர் எனக்கு ஒரு குழந்தையை தருவார் என்று சொன்னால் நான் அந்த குழந்தையை ஆண்டவர் பணிக்காக கடவுளுடைய சமூகத்துக்கே ஒப்பு கொடுத்து விடுவேன் என்ற ஒரு பொருத்தனையோடு அவள் பண்ணினாள், ஜெபம் பண்ணினாள். கடவுள் அவளை கண்ணோக்கினார். அற்புதம் நடந்தது, குழந்தை பெற்றெடுத்தாள். அதற்கு பிறகு எப்படி இருந்தாள்?
உண்மையாகவே அவள் மறந்து போனாளா? கடவுளை மறந்து போனாளா? கடவுளுடைய சமூகத்தை மறந்து போனாளா? அல்லது அவள் செய்த பொருத்தனையை மறந்து போனாளா? அப்படி என்ற கேள்வியோடு பார்க்கும்போது அதற்கான விடையை இந்த நாளுக்குரிய சிந்தனைக்குரிய பகுதியிலே நாம் மிக தெளிவாக கண்டுகொள்ள முடியும். முதலாவது பாருங்கள், 1 சாமுவேல் 1வது அதிகாரம் 21வது வசனமும் 22வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். எல்கானா என்பவன் கர்த்தருக்கு வருஷாந்தரம் செலுத்தும் பலியையும் தன் பொருத்தனையையும் செலுத்தும்படியாக தன் வீட்டார் அனைவரோடு கூட போனான். அன்னாள் கூட போகவில்லை. அவள் பிள்ளை பால் மறந்த பின்பு அவன் கர்த்தரின் சந்நிதியிலே காணப்படவும் அங்கே எப்பொழுது இருக்கவும் நான் அவனை கொண்டு போய் விடுவேன் என்று தன் புருஷனிடத்தில் சொன்னாள். நினைவு கூர்ந்த அன்னாள். உலகமே மறக்கின்ற உலகம். அதான் சொல்லுவார்கள், ஒன்றுமில்லாம இருப்பார்கள். ஒன்று கிடைத்த உடனே கிடைக்காத ஒன்று, எதிர்பாராத ஒன்று வாழ்க்கையிலே நடந்த உடனே கடந்தது எல்லாவற்றையும் என்ன செய்து விடுவார்கள்? மறந்து விடுவார்கள். ஏறி வந்த படிகளை மறந்து விடுவார்கள். ஆனால் அன்னாள் இதற்கு முற்றிலும் மாறாதவள். வழக்கம் போல ஆலயத்திற்கு செல்வதற்கு ஆண்டாண்டு தோறும் எருசலேம் தேவாலயத்திற்கு செல்லுகின்ற வழக்கம் எல்லா மக்களுக்கும், யூதர்களுக்கும் உண்டு. இங்கே அன்னாள், எல்கானா, அன்னாளின் கணவனாகிய எல்கானா அன்னாளை அழைக்கிறார். வா, போன ஆண்டு போல வா, இந்த ஆண்டு நமக்கு போவோம், ஆலயத்துக்கு போவோம் அப்படி என்று அழைத்த பிறகு அன்னாள் சொன்ன ஒரு காரியம் மிக முக்கியமான காரியம். அவள் என்ன சொன்னாள்? 22வது வசனம் சொல்லுகிறது, அன்னாள் கூட போகவில்லை. ஏன் போகவில்லை? அவள் பிள்ளை பால் மறந்த பின்பு அவன் கர்த்தரின் சன்னதியிலே காணப்படவும் அங்கே எப்பொழுது இருக்கவும் நான் அவனை கொண்டு போய் விடுவேன் என்று தன் புருஷனிடத்தில் சொன்னாள். தன்னுடைய பொருத்தனையை அன்னாள் நினைவு கூர்ந்தாள். தன்னுடைய பொருத்தனையை அன்னாள் நினைவு கூர்ந்தாள். நம்முடைய வாழ்க்கையில் அப்படிதான். அநேக நேரத்துல பொருத்தனை செய்வோம். ஆண்டவரே, இந்த காரியம் என்னுடைய வாழ்க்கையிலே நடக்கும் என்று சொன்னால், நிறைவேறும் என்று சொன்னால், சக்சஸ் ஆகும் என்று சொன்னால், இந்த காரியத்தை நான் கண்டிப்பாக செய்வேன் அப்படின்று பொருத்தனை பண்ணுவோம். அந்த காரியம் நடக்கும், நிறைவேறும், வெற்றி அடையும். ஆனால் அந்த வெற்றி களிப்பிலே நாம் செய்த பொருத்தனைகளை என்ன செய்து விடுவோம்? மறந்து விடுவோம்.
அன்னாள் மிக தெளிவாக இருந்தார் பொருத்தனையை நிறைவேற்றுவதிலே. என்ன வந்தாலும் பரவாயில்ல, எது வந்தாலும் பரவாயில்ல, பொருத்தனையை நிறைவேற்றுவதில் அவர் குறியாயிருந்தார். எல்கானா அழைக்கிறார், இல்ல நீங்க போங்க, நான் பிள்ளை பால் மறந்த பின்பு நான் ஆண்டவரிடத்துல வருவேன். ஆண்டவர் தந்த பிள்ளையை ஆண்டவருடைய பணிக்காக எல்லாரும் ஆண்டவருடைய ஆலயத்திலே வேலை செய்யும்படியாய் அங்கே இருக்கும்படியாய் நான் என் பிள்ளையை கொண்டு விடுவேன். ஆகையினாலே இப்போது நான் வரவில்லை என்று மறுத்து விட்டார். மறந்து விடுகின்ற ஒரு சமூகத்திலே ஒரு நினைவு கூறுகின்ற ஒரு பெண்மணியாக இந்த அன்னாள் இருந்தாள். பரவாயில்ல, பிள்ளை இல்லாம இருந்த பிள்ளையை தந்தார். இந்த பிள்ளையை நான் எப்படி ஆலயத்தில் கொண்டு விடுவது என்றெல்லாம் யோசிக்கவில்லை. அவள் உறுதியாக நின்றாள். நினைவு கூர்ந்து, செய்த பொருத்தனையை நினைவு கூர்ந்து தன்னுடைய பொருத்தனையை நிறைவேற்றுவதிலே உறுதியாக நின்றாள். அதான் நினைவு கூர்ந்தாள். இரண்டாவது ஒரு காரியம் பாருங்கள், 26வது வசனம். அப்பொழுது அவள், என் ஆண்டவனே, இங்கே உம் அண்டையிலே நின்று கர்த்தரை நோக்கி விண்ணப்ப பண்ணின ஸ்திரீ நான் தான் என்று என் ஆண்டவனாகிய உம்முடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன். நினைப்பூட்டுகிறாள். முதலாவது காரியம் சொன்னேன், அவள் நினைவு கூர்ந்தாள். இரண்டாவது காரியம், அவள் நினைப்பூட்டுகிறாள். நினைப்பூட்டுகிறாள். யார நினைப்பூட்டுகிறாள்? ஆலயத்தினுடைய ஆசாரியனாகிய ஏலியை நினைப்பூட்டுகிறாள். பாருங்கய்யா, ஏதோ போதையிலே நான் ஜெபிப்பது போல, போதையிலே இருந்தது போல அன்றைக்கு உங்களுக்கு தென்பட்டதில்லையா ஒரு பெண்மணி? நான் வியாகுலத்தோடு ஜெபித்த போது இவள் ஏதோ போதை வஸ்துவை அருந்திக் கொண்டுதான் இவள் இவ்வாறு இருக்கிறாள் என்று நினைத்தீர்கள் அல்லவா ஒரு ஆண்டுகளுக்கு முன்பாக? அதே பெண்மணி நான் தான். அன்றைக்கு நான் எந்த அளவிற்கு வியாகுலத்தோடு ஜெபித்தேன், போராடி ஜெபித்தேன், கண்ணீரோடு ஜெபித்தேன் என்பது உமக்கு தெரியும். ஆகையினாலே தான் பாருங்க, அப்படி என்று அவள் நினைப்பூட்டுகிறாள். ஏலிக்கும் தெரிய வேண்டும், ஆண்டவர் தம் கண்ணீரோடு மன்றாடுகிற பிள்ளைகளுக்கு செவி கொடுக்கிறார் என்பதை ஏலிக்கும் இந்த அன்னாள் வந்து நினைப்பூட்டுகிறார்.
நினைப்பூட்டுகிறார். ஏலி யோசித்திருப்பான், ஆமா, சரியாக கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுகளுக்கு முன்பதாக இந்த அன்னாள் வந்தாள், கண்ணீரோடு ஜெபித்தாள். நானும் ஏதோ மது அருந்தி விட்டுதான் இவ்வாறு இருக்கிறாள் என்று நினைத்தேன். ஆனா உண்மையாகவே வியாகுலத்தோடு ஜெபித்தார். அந்த ஜெபத்தை கடவுள் கேட்டிருக்கிறார், குழந்தை செல்வத்தை கொடுத்திருக்கிறார் என்று ஏலியும் யோசித்திருப்பார், நினைத்திருந்திருப்பார். ஆம், கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பார்ந்தவர்களே, நம்முடைய ஆண்டவர் விண்ணப்பத்தை கேட்கிறவர் என்பதற்கு அன்னாளுடைய வாழ்வு நமக்கு ஒரு எடுத்துக்காட்டு, ஒரு சான்று. அவருடைய சமூகத்திலே கண்ணீரோடு ஜெபிக்கின்ற ஜெபங்களுக்கு ஆண்டவர் பதில் தருகிறார். உடைந்த உள்ளத்தோடு ஜெபிக்கின்ற ஜெபங்களை ஆண்டவர் அங்கீகரிக்கிறார் என்பதற்கு அன்னாளுடைய வாழ்வு ஒரு சான்று. அதைத்தான் அன்னாள் ஏலிக்கு நினைப்பூட்டுகிறதை நாம் இங்கே பார்க்கிறோம். இன்றைக்கு வாசித்து கேட்ட நிருப பகுதியிலே தான் பார்க்கிறோம். பாருங்கள், எபிரேயர் 2வது அதிகாரம் 18வது வசனம் மிக தெளிவாய் சொல்லுகிறது, அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். அப்போ கடவுள் எப்போதும் நமக்கு உதவி செய்ய ஆயத்தமாயிருக்கிறார். ஆனா பிரச்சனை எங்க இருக்கிறது சொன்னால், நாம் அவரிடத்திலே வருவதற்கு பதிலாக வேறு எங்கோ நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம். நம்முடைய காரியங்களுக்கு தீர்வு காண எங்கோ நாம் அலைந்து கொண்டிருக்கிறோம், எங்கேயோ நாம் அங்கலாய்த்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் வேதம் மிக தெளிவாக சொல்லுகிறது, அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். அப்படி என்று சொன்னால், அன்னாளை போல கடவுளுடைய சமூகத்திலே வந்து கண்ணீரோடு ஜெபிக்கிற மக்களாக நாம் திகழ வேண்டும். மூன்றாவது பாருங்கள், மூன்றாவது 1 சாமுவேலின் புஸ்தகம் 1வது அதிகாரம் 25வது வசனமும் 28வது வசனம் அழகாக சொல்லுகிறது. என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், பிள்ளையை ஏலியிடத்தில் கொண்டு வந்து விட்டாள். ஒன்று. இரண்டாவது, பிள்ளையை கர்த்தருக்கு ஒப்பு கொடுக்கிறேன் என்றாள். நிறைவேற்றினாள். ஒன்று, நினைவு கூர்ந்தாள். ரெண்டு, நினைப்பூட்டினாள். மூன்று, நிறைவேற்றினாள். என்ன நிறைவேற்றினாள்? பொருத்தனையை நிறைவேற்றினாள். பொருத்தனையை நிறைவேற்றினாள். பொருத்தனையை நிறைவேற்றினாள்.
இப்போ நிறைவேற்றுகின்ற ஒரு அனுபவம். இங்கேதான் சில நேரத்திலே நாம் வீழ்ந்து போகிறோம். ஆர்வக்கோளாறுல அநேக நேரத்துல உணர்ச்சி வசப்பட்டு பொருத்தனைகளை நம்முடைய வாழ்க்கையில நாம் செய்கிறோம். ஆனால் அதை காரியம் நடந்த பிற்பாடு அதை நிறைவேற்றுவதற்கான ஒரு மனசு நமக்கு வருவதில்லை. ஆனால் அன்னாள் பாருங்க, பிள்ளை இல்லாம இருந்த பிள்ளையை கடவுள் கொடுத்தார். எவ்வளவு முக்கியமான ஆசீர்வாதம். ஏதோ இருந்த கடவுள் தந்துட்டார், சரிதான். இந்த பிள்ளையை நான் இனி இழக்க முடியுமா? இனி இந்த பிள்ளையை நான் சொன்னபடி கோயில கொண்டு விட முடியுமா? அர்ப்பணிக்க முடியுமா? அப்படி என்று அவள் நினைக்கவே இல்லை, யோசிக்கவே இல்லை. செய்த பொருத்தனையை நிறைவேற்றுவதில் கருத்தாயிருந்தாள். அவள் அதை செய்து விட்டாள். பச்சிளம் பாலகனாக குழந்தையை கொண்டு போய் எங்க விடுகிறாள்? பிள்ளையை ஏலியினிடத்தில் அவள் கொண்டு வந்து விட்டார்கள். எதுக்காக? கர்த்தருக்காக, கடவுளுடைய பணியை ஆலயத்தில் செய்வதற்காக. என்ன பெரிய இது பாருங்க. இது நமக்கு ஒரு பெரிய பாடமாக இருக்க வேண்டும். அதான் வேதம் எச்சரிக்கிறது. நீ ஆண்டவருடைய சமூகத்திலே செய்த பொருத்தனையை செய்ய நிறைவேற்ற என்ன செய்யாதே, தாமதியாதே, தாமதியாதே. இன்றைக்கு நம்முடைய வாழ்வில் அநேக ஆசீர்வாத குறைவுகளுக்கு காரணம், அநேக பின்னடைவுகளுக்கு காரணம் இது என்பதை நம்முடைய வாழ்க்கையிலே மறந்து போகவே வேண்டாம். சொன்னதை செய்ய வேண்டும். இல்லை என்று சொன்னா என்ன செய்யக்கூடாது? சொல்லக்கூடாது. இது நம்முடைய வாழ்க்கையிலே கற்றுக்கொள்ள வேண்டிய, ஆன்மீக ஓட்டத்திலே கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு காரியம். மனுஷ சக மனிதனை சமாளிச்சுக்கலாம். தாரேன்னு சொல்லிவிட்டு இல்லப்பா இப்ப ஒண்ணு இல்லப்பா அப்படின்னு அட்ஜஸ்ட் பண்ணி விட முடியும். கடவுளுடைய சமூகத்திலே நாம் அப்படி இருக்க ஆகாது. இதை, இந்த பெரிய பாடத்தை அன்னாளுடைய வாழ்க்கையிலிருந்து நாம் கற்றுக்கொள்கிறோம். பொன்னோ பொருளோ என்று சொன்னால் கூட கொடுத்து சமாளித்து விடலாம். ஆனால் அவள் சொன்னபடி என் வாழ்க்கையில் இருக்கிற நிந்தையை கடவுள் அகற்றி எனக்கு ஒரு மகனை தந்தால் அந்த பிள்ளையை நான் ஆலயத்திற்கு கொடுத்து விடுவேன் என்று கண்ணீரோடு பொருத்தனையோடு அவள் ஜெபம் பண்ணினாள். அந்த பொருத்தனையை கடவுள் நிறைவேற்றினாள். அவளும் அந்த பொருத்தனையை கடவுளுக்கென்று அது சரியாக செய்து முடித்து விட்டாள்.
ஆம், அன்பானவர்களே, நாம் யோசித்து பார்ப்போம். பொதுவாக நம்முடைய வாழ்க்கையிலே கற்றுக்கொள்ள வேண்டிய பெரிய பாடம், நம்முடைய வாழ்க்கையின் பிரச்சனைகளுக்காக, பிரச்சனையின் தீர்வுக்காக நாம் எங்கே போகிறோம்? யாரை நாடுகிறோம்? யாரை அண்டுகிறோம்? இன்றைக்குரிய சங்கீத பகுதி அதைத்தான் மிக மிக தெளிவாக பார்க்கிறோம். 84வது சங்கீதத்திலே சங்கீதக்காரன் மிக அருமையாக சொல்லுகிறார் பாருங்கள். சேனைகளின் கர்த்தாவே, உமது வாசஸ்தலங்கள் எவ்வளவு இன்பமானவைகள். பாருங்க, அடுத்து சொல்லுகிறார் 4வது வசனம், உம்முடைய வீட்டில் வாசமாயிருக்கிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் எப்பொழுதும் உம்மை துதித்துக் கொண்டே இருப்பார்கள். 10வது வசனத்திலே சொல்லுகிறார், 1000 நாளை பார்க்கிலும் உமது பிரகாரங்களில் செல்லும் ஒரே நாள் நல்லது, ஆகாமிய கூடாரங்களில் வாசமாயிருப்பதை பார்க்கிலும் என் தேவனுடைய ஆலயத்தின் வாசற்படியில் காத்திருப்பதை நான் தெரிந்து கொள்கிறேன். உங்களுடைய பிரச்சனைகளை கடவுளுடைய சமூகத்திலே முதலாவது எடுத்து வந்து சமர்ப்பியுங்கள், ஒப்படையுங்கள், தீர்வு உண்டு. இது நம்முடைய அன்னாளுடைய வாழ்க்கையில் நாம் கற்றுக்கொண்ட ஒரு பெரிய பாடம். ஆகையினால் தான் பாருங்க, அன்னாள் நினைவு கூர்ந்தாள், நினைப்பூட்டினாள், நிறைவேற்றினாள். இந்த மூன்று காரியங்களையும் அன்னாளுடைய வாழ்க்கையில் நாம் கற்றுக்கொள்கிறோம். இதை நம்முடைய வாழ்க்கையில் நாம் அபியாசித்துக் கொண்டு நம்முடைய வாழ்க்கையிலும் ஆண்டவருடைய சன்னிதானத்தை தேடுகிற மக்களாய் இருந்து சோதனைகளை சாதனைகளை ஆக்கி, தோல்விகளை வெற்றிகளாக்கி நம்முடைய வாழ்க்கையில முன்னேறி செல்ல ஆண்டவர் நமக்கு கிருபை புரிவாராக. ஆமென். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வ சமாதானம் உங்கள் இருதயங்களை மனங்களையும் கிறிஸ்து இயேசு நாமத்தாய் காத்துக் கொள்வதாக. ஆமென்.